என்னம்மா? என்ன பண்ண போறீங்க இன்னைக்கு?
இன்றைக்கி நான் வந்து பாவக்காய் கொஜ்ஜு பண்ண போகிறேம்மா.
ஆ.
அதுக்கு ஒரு நல்ல பெரிய பாவக்காய் ஒன்று, அப்புறம் ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு, எல்லாத்தையும் துருவி வச்சுருக்கேன்.
ஆ. ஆ. ஓகே.
அப்புறமா ரெண்டு தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன்.
ஓகே.
அப்புறம் புளி, இவ்வளோ பெரிய புளி கரைச்சி வச்சுருக்கேன், ஒரு சின்ன எலுமிச்சங்காய் அளவு.
ஓகே. ஆ. ஆ.
அப்புறமா தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன் நல்லா கெட்டியாக.
சரி. இந்த பாவக்காய் கொஜ்ஜு எதுக்கு?
நம்ம சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம்.
ஆ.
அப்புறம் சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும்,
ஓகே. சப்பாத்திக்கு தொட்டுக்க சூப்பராவும் இருக்கும்.
சூப்பராக இருக்கும். சாதத்தில் நல்லா பிசைஞ்சு சாப்பிட்லாம். உப்பு, புளிப்பு, காரம், கொஞ்சம் வெல்லம் போடுவேன். அதை காமிக்க மறந்துட்டேன், போடும்போது சொல்கிறேன்.
ஆ. ஓகே. ஓகே. இப்ப அதான் இது பண்ண போறீங்க.
ஆமாம்மா, எண்ணெய் விட்டுருக்கேன்.
ஆ.
கொஞ்சம் நல்லா அது நல்லா வ வறுபடணும். அதுக்காக நம்ம கொஞ்சம் எண்ணெய் உண்டுன்னு விட்டுட்டா தான் நல்லாயிருக்கும்.
சரி. நான் ஒண்ணும் சொல்லல.
சரியா? உனக்கு சொல்லலை, நான் உங்களுக்கு சொல்கிறேன், உனக்காக சொல்லலை.
ஓகே, ஓகே.
நான் இப்படி தான் பண்ணுவேன். ஏன்னா டேஸ்ட் வரணும்னா நாம் விட்டு தான் பண்ணணும்.
இப்ப எத்தன ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கீங்க?
ஒரு நாலு ஸ்பூன் விட்டுருக்கேன்.
ஓகே.
பத்தலைன்னாலும் நம்ம அதை வ வதக்கும் போது இன்னும் கொஞ்சம் நீங்கள் விட்டுக்கலாம்.
ஓகே.
சரியா?
எண்ணெய் விட்டு கடுகு போட்டிருக்கீங்க.
ஆமாம்மா, கடுகு கொஞ்சம் பொரியட்டும்.
ஓகேம்மா.
கடுகு பொரியறது.
கடுகு பொரிஞ்சாச்சு.
ஆமாம், நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு போட்டிருக்கேன்.
ம். ஓகே.
அரை டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு போட்டிருக்கேன்.
ம். ம். இனி இதுவும் நல்லா பொரியணும் இல்லையா?
ஆமாம், அது நல்லா வறுபடணும்.
ஓகே. அதுக்குள்ள கரண்டி எடுக்க மறந்துட்டீங்களா?
ஆமாம்,
அதனால ஓகே. இது வறுபடட்டும். இப்பம்மா என்ன பண்ணணும்?
இந்த வறுபட்டுருச்சா?
ம். வறுபட்டுருச்சு இல்லையா? ம்.
ஆமாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம், தெரிக்கும்.
ம். ஓகே.
அப்புறம் இதை நல்லா துருவி வச்சுருக்கேன்.
ம்.
குட்டி குட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட் வரும்.
ம், ம், ம். ஓகே.
அதை அதில் போடுறேன்.
ஆ. ரொ ரொம்ப பொடிசா இது பண்ணிக்கணும் இல்லையா?
ஆமாம்
இனி இதையும் நல்லா போட்டு வறுபடணும்.
ஆமாம், நல்லா வதக்கணும்மா கொஞ்சம் நேரம்.
ஓகேம்மா.
இந்த தண்ணி எல்லாம் இருக்குது பாரு, அதெல்லாம் கொஞ்சம் இதாகணும்.
ஆமா. வா போற அளவு நல்லா எண்ணெய்.
வெங்காய தண்ணி, ஆமாம், வெங்காயத்துலேயும் இருக்கும்,
ஆ.
பாவக்காயிலையும் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் ஆமாம் ட்ரை ஆகிற வரைக்கும் நாம் வறுபடலாம்.
போற அள ஆ.
கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறதுனாலும் போட்டுக்கலாம்.
ஓகே. இந்த சமயத்துல ம்.
ஆமாம்,
என்னம்மா எல்லாம் எண்ணெயில நல்லா ஆமாமா.
ஆ வதங்கியிருக்கு பாருமா, நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாரு, தண்ணியே இல்லை.
ஆ. ஆமா. இப்பொழுது?
இப்போ தக்காளி ரெண்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதை விட்டுட்டேன்.
ஓகே. ஆ. தக்காளி அரைச்சு விட்டத விடணும்.
ஆமாம் ஆமாம்,
ஓகே.
இப்போ அரைச்சி விட்ட தக்காளி விட்டு நல்லா
ஆமாம்மா,
இதில் இந்த பாவக்காய் கொஜ்ஜில் இனிப்பு, புளிப்பு நல்லா இருக்கும்.
காரம் எல்லாம் இருக்கும், சூப்பராக இருக்கும்.
கசப்பு இருக்கும்.
ஆமாம், கசப்பும் இருக்கும்.
அதான் சூப்பராக இருக்கும்.
ஆமாம், சுகர் பேஷண்ட்டெல்லாம் நம்ம வெல்லம் போடாமையே சாப்பிட்டுக்கலாம்,
சாப்பிட்டுக்கலாம். இந்த ஸ்டைலில் பண்ணி கொடுத்தா குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க பாவக்காய் கொஜ்ஜு.
விரும்பி சாப்பிடுவாங்க. இது இருக்கட்டும்.
தக்காளி இது இருக்கட்டும்.
ஆ, கையாடுங்க.
ஓகேம்மா. இப்போம்மா
மஞ்சத்தூள் போடுறேன்,
ஓகே. மஞ்சத்தூள்.
ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன்.
ஆ ஓகே.
அப்புறம் மிளகாய்த்தூள்.
மிளகாய்த்தூளும் போட போகிறீங்க.
ஆமாம்மா, மிளகாய்த்தூள் தான் இதுக்கு காரமே.
ஓ, நம்ம பச்சை மிளகா, வர மிளகாய் எதுவும் போடுறது இல்லை, வெறும் மிளகாய்த்தூள் மட்டும்தான்.
ஆமாம், அதெல்லாம் இல்லை. ஒன்று இதில் ரெண்டு மூணு நாலு நாலு போட்டிருக்கேன்.
ம் ஓகே. ம் ம்
ஏன்னா நம்ம இனிப்பெல்லாம் போடுறதுனால இது நீங்கள் காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம் எல்லோரும்.
ஆ ஓகே.
ஓகேவா?
ம் இதையும் நல்லா கிளறணும்.
ஆமாம்
சூப்பர் கலராக இருக்குமா?
ஆமாம்மா. இப்போ நான் மிளகாத்தூளே நிறைய போட்டுட்டேன்.
ம்.
நீங்கள் வேணும்னா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா கூட இதை கொஞ்சம் குறைச்சிட்டு அதை போட்டுக்கலாம்.
ஓ, வாசமாகவும் இருக்குமா, காரமாகவும் இருக்கும்.
ஆ ஆமாம், அது ஒரு விதமாக டேஸ்ட் இருக்கும்ல.
ம் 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 ம். வெல்லம் போடுவேன் நீங்கள், அது என்ன?
அது போடுவேன் போடுவேன் இனிமே தான்.
ம் ம் ம்
இந்த பாரு புளி தண்ணி, எலுமிச்சங்காய் சைஸுக்கு புளியை கொஞ்சம் நீர்க்க கரைச்சி வச்சுருக்கேன்.
ம் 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 ம்.
சரியா?
ஓகேம்மா.
இந்த பாரு, நம்ம காரமே இது
கசப்பாகவே இருக்கணும்னா
கசப்பாகவே இருக்கணும்னா நம்ம எதுவும் போடாத சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு கசப்பு அவ்வளோவா பிடிக்காதுன்னாக்கா வெல்லம் போட்டுக்கோங்க. நிறைய போடாதீங்க, அப்போ வெல்லம் தான் பெருசாக தூக்கலாம் தெரியும்.
ம்.
நான் பாரு இவ்வளோக்கு இவ்வளோ போடுறேன்,
இங்கே ஓகே ஓகே. ம்.
தட்டி வச்சுருக்கேன்.
கொஞ்சம் லேசாக அந்த க காரத்தை ம க கசப்பை மட்டுப்படுத்த
ஆமாம் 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 ஆமாம்மா
பாருங்களேன். இது ஸ்கூல் டேஸ்லலாம் பண்ணி கொடுத்தாங்கன்னா அப்படியே
ஆமாம்
டிஃபன் பாக்ஸே க்ளீனாக முடிச்சுட்டு வந்துடுவோம் இல்லையா?
சூப். ஆமாம், கண்டிப்பாக. ஆ கண்டிப்பாக.
நாங்கள் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குல்லம்மா.
ஆமாம், கொஞ்சம் தண்ணி விட்டுப்பேன்.
ஓகே.
கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும்.
ஆ இது நீங்கள் எல்லாத்துக்கும், அதாவது சப்பாத்திக்கு மட்டும் இது சூப்பரான இது.
சூப்பராக இருக்குங்க.
நான் சப்பாத்திக்கு இது சூப்பராக இருக்கும்,
சாதத்துக்கு அதை விட சூப்பராக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சாதம் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சுட சுட சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். இப்போ இது கொதி வரணுமாம்மா?
ஆமாம், கொதி வரணும்.
ஓகே.
இது நல்லா கொதிச்ச உடனே இங்கே தேங்காய் பால் வச்சுருக்கேன், அதை விடுவேன்.
ம்
நீங்கள் தேங்காவை கூட அரைச்சி விட்டுக்கலாம், நல்லா நைஸாக அரைச்சி விட்டுக்கலாம்.
ம்.
நான் வெறும் தேங்காய் பால் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன்.
பாலை மட்டும் எடுத்துருக்கீங்க. ஓகே. இது கொதி வந்த உடனே தான் விடணும். ஓகே.
ஆமாம், கொஞ்சம் மூடி வச்சுருவோம்.
ம். கொதிச்சிருக்குமாம்மா?
ஆ, நல்லா கொதிச்சும்.
ம்.
வெந்துடுத்து. இங்கே பாரு,
ஆ.
நல்லா இருக்கா?
ஆ, சூப்பராக இருக்குமா.
ஆமாம், நிறைய த தண்ணி விடக்கூடாது.
ம். ஆ.
அந்த புளி தண்ணியே போதும். அப்போ பத்தலைன்னா கொஞ்சமாக விட்டுக்கோங்க. ஏன்னா ரொம்ப வெந்தாலும் நல்லா இருக்காது.
ம். ம்.
சரியா?
ம்.
பூண்டு வெங்காயம் எல்லாம் அப்படியே தெரியுது பாரு, சூப்பராக.
ஆமாம்.
அப்புறம் தேங்காய் பால்,
ஓகே.
தேங்காய் பால் விட்டுட்டு நம்ம நிறுத்திடணும்.
ஓ, உடனே நிறுத்திடணுமா?
ஆமாம், சும்மா ஒரே ஒரு பபிள்ஸ் வர மாதிரி கொதிக்கும்ல, அப்போ நம்ம உடனே நிறுத்திடணும்.
ஆ. ஓ, சரி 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 சரி.
ஏன்னா ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஒரு செகண்ட் மூடி வைப்போம்.
ஓகேம்மா. ம்.
எல்லாம் ரெடி ஆகிடுத்து பாரு, சூப்பராக இருக்கும்.
ஆமாம்மா.
நீங்களும் இதே மாதிரி பண்ணி பாருங்க. இந்த பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா தெரிகிற மாதிரி தான் இருக்கும். இதே மாதிரி பொடி பொடியாக நறுக்குங்க.
ஓகே,
அது துருவுறதே இருக்கே, அந்த அதுலேயே நம்ம துருவிக்கலாம்.
துருவிக்கலாம். நாங்களும் அதை தான் யூஸ் பண்ணோம்.
அதை தாங்க யூஸ் பண்ணுறோம்.
ஓகே.
நிறுத்திடுவோம்.
ஸோ ஃபைனலாக பாவக்காய் கொஜ்ஜு முடிச்சாச்சு இல்லையாம்மா?
ஆமாம்மா, இதே மாதிரி நீங்களும் பாவக்காய் கொஜ்ஜு பண்ணி பாருங்க. பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இது டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிடலாம்.
சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிடலாம். பாவக்காயை கண்டாலே ஓ ஓடுறவங்க கூட, சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக இதை சாப்பிடுவாங்க, விரும்பி சாப்பிடுவாங்க,
பாவக்காய் பிடிக்காதவங்களுக்கு கூட இப்படி பண்ணி கொடுத்தீங்கன்னா பாவக்காய் கொஜ்ஜு பிடிக்கும்.
பிடிக்கும்.
ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை
ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண கம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.